ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் MOVIE REVIEW YT. Today என்ன மூவி ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, கவின் நடிச்சு ரீசெண்டாக தீபாவளிக்கு வெளியே வந்த மூவி தான் பிளடி பக்கர் மூவி. இந்த மூவியோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ பார்த்தோம்னா நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க மறக்காமல். இந்த மூவியோட ஒன்லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்ரா நடிகர் தான் நம்ம கவின். கவின் ஒரு நாள் பெரிய வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு போகிறார். அந்த பெரிய வீடு பார்த்தோன்னே அவருக்கு அந்த வீட்டுக்குள்ளே போகணுன்னு தோணும். அந்த வீட்டுக்குள்ளே போயும் போயிடுவார். ஆனால் ரிட்டர்ன் வர முடியாது. அந்த வீட்டிலேருந்து எதனால் ரிட்டர்ன் வர முடியல, அந்த வீட்டில் அப்படி அண்ணன் இருக்குது. அந்த கடைசியில் அந்த வீட்டிலேருந்து கவின் ரிட்டர்ன் வெளியே வந்தாரா இல்லையானு தான் அந்த மூவியோட கதை. இந்த மூவி எனக்கு பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, மூவி எனக்கு பிடிச்சதுங்க. அந்த மூவி தேட்டர்லேருந்து பார்த்து வெளியே வரீங்க, அதனால் பிடிக்கலன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு இந்த மூவி பிடிச்சி. இந்த மூவியோட plus point and minus point பார்க்கலாம் வாங்க. அந்த மூவியோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஹாஃப் தாங்க. செகண்ட் ஹாஃபில் வர்ற ட்விஸ்ட்டு அந்த எமோஷ்னல்லாம் எனக்கு நல்லா கனெக்ட் ஆச்சு. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. ஃபஸ்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அது தவிர்த்து இந்த மூவியில் கவினோட ஆக்டிங் வேறு லெவல் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் தவிர வேறு எந்த கேரக்டரும் அந்தளவுக்கு பெட்டராக பண்ணல. ஃபஸ்ட் ஹாப்பு அந்த கேரக்டர்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மூவி வேறு லெவலில் வந்திருக்குன்னு தான் என்னுடைய ஒப்பீனியன். பரவாயில்ல, ஆனால் ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு ஒர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க, நல்ல மூவி. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் 3க்கு 25. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சதா இல்லையான்னு மட்டும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.